ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பிரெட் புட்டிங் செய்யலாம். அது கால் கப் சர்க்கரை, கொஞ்சம் தண்ணி ஊற்றி கேரமல் பண்ணிக்கலாம். தேன் கலருக்கு வரணும். எந்த தட்டில் வேக வைக்கிறோமோ அந்த தட்டில் ஊற்றிடலாம் சர்க்கரையை. நாலு துண்டு ப்ரெட்டு அதை பிச்சு போட்டுடலாம். மூணு டேபிள் ஸ்பூன் சர்க்கரை, ஒரு கப் பால், ரெண்டு முட்டை, ஒரு டீஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ். முட்டை வாசனை வராமல் இருக்க இதை நல்லா அரைச்சிருவோம். இந்த மாதிரி மிஷின் இல்லாட்டி நீங்கள் மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சிருங்க. இப்போ இதை வடிகட்டி ஊற்றிடலாம் தட்டில். ஒரு தட்டு போட்டு மூடிக்கோங்க, இல்லைன்னா இப்படி சில்வர் பேப்பர் போட்டு மூடிக்கோங்க. கவர் பண்ணி தண்ணி அடுப்பில் வச்சு இதை வேக வச்சிடலாம். இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷம் வேகட்டும். நான் இருபது நிமிஷம் வச்சேன், நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இதை ஒரு தட்டில் மாற்றிடலாம். புட்டிங் ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.